வணக்கம் வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது karga pullai podi. இந்த கருவேப்பிலைனால நம்மளுக்கு நிறைய நன்மை இருக்குது. நிறைய பேர் வந்து சாப்பிட உட்கார்ந்த உடனேயே இந்த கருவேப்பிலை எடுத்து தான் கீழே வைக்கிறாங்க. இந்த கருவேப்பிலை பொடியை எப்படி செஞ்சு சாப்பிட்றதுங்கிறத வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அதை பற்ற வச்சு சூடு பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு 10 மிளகா வத்தை போட்டிருக்கேன். இதை நல்லா வறுத்தரலாம். அடுப்பு வந்து மிதமான சூட்டில் வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம கருக விடாமல் எடுக்க முடியும். சீரகத்தையும் மிளகா வத்தலையும் வறுத்துட்டு கருவேப்பிலையை நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து போட்டு நம்ம வறுத்தரலாம். வாசம் வர்ற வரைக்கும் வறுத்தா போதும். இப்போ வந்து அதே கடாயில் ஒரு கப்பு உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்தரலாம். ஒரு கப்பு உளுந்தம்பருப்புக்கு 3/4 கப்பு கடலைப்பருப்பு போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாமே நம்ம மிதமான சூட்டில் வச்சு தான் வறுக்கணும். கருகாமல் நல்லா வாசத்தோடு இருக்கும். இதில் ஒரு 5 பூண்டு பல் வந்து பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து வறுத்தரலாம். ஒரு 5 பூண்டு பல்லை பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு பெருங்காயம் ஒரு சின்ன கட்டி பெருங்காயம் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து 2 ஸ்பூன் எள் சேர்த்துக்கலாம். எள் சேர்த்து வறுத்து போடும்போது பொடி வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அது கருகாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டுருவோம். ஆறுனது மிக்சி சாரில் போட்டு நல்லா அரைச்சிடலாம். இந்த மாதிரி அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். இது ஒரு 6 மாதம் ஆனாலும் கெடாது. பொடி தீர்ற வரைக்குமே இது கெடாது. இது காலை உணவில் இட்லியோ தோசையோ எதாக இருந்தாலும் ஒரு 2 ஸ்பூன் போட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து எத்தனை இட்லி சாப்பிட்றோம்னே தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி மதிய உணவுலேயும் நம்ம சாப்பிடும்போது சாப்பாட்டுக்கு சாதத்தில் நல்லா 2 ஸ்பூன் போட்டு நல்லெண்ணெய் சேர்த்து நெய் வேணுமுன்னா நெய் சேர்த்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி நம்ம சாப்பிடும்போது நமக்கு தேவையான சத்து இதில் கிடைக்கிது. மலச்சிக்கலுக்கு நல்லா பயனளிக்குது. வயிற்று போக்காக இருந்தாலும் சாப்பிட்டோம்னா உடனே ஜீரணமாயிரும். இரத்த சோகையையும் இது கட்டுப்படுத்துது. சர்க்கரை அளவையும் குறைக்குது. உடல் எடையை கூட நம்ம குறைக்கிறதுக்கு இது நம்மளுக்கு உதவியாக இருக்குது. கண் பார்வை தெளிவாக இருக்கிறதுக்கு, முடி உதிரதை தடுக்கிறதுக்கு, எல்லாத்துக்குமே இது நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு பயன் அளிக்குது. இப்படியாப்பட்ட கருவேப்பிலையை நம்ம சாப்பிடும்போது எடுத்து கீழே போட்டுறோம். இதை வந்து இனிமேலாவது இந்த மாதிரி பொடியாக தயார் பண்ணி காலை உணவுலையும் மதிய உணவுலையும் இந்த மாதிரி 2 ஸ்பூனை போட்டு நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி பொடி தயார் பண்ணி நீங்களும் செய்து பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்ட மறந்துடாதீங்க. Thank you.